Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக சந்தோஷம். நமக்கு அடுத்த வாரம் வந்து chithirai matham பிறக்குது. இந்த சித்திரை மாத பிறப்புங்கிறது எவ்வளோ நமக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் சூரிய பகவானினுடைய பிரவேசம். ஸோ இந்த மேஷ ராசியில் சூரியன் வரக்கூடிய இந்த காலகட்டம் வந்து ராசி கட்டங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களில் பிரதானமாக முதலாவது இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். அவர் முழுமையாக மேஷ ராசியில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த சூரியன் சூரியன் தான் பிரதானம். நமக்கு ஒம்பது கிரகங்களில் சூரியன் தான் பிரதானம். இந்த சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரை, ஏன்னா ஆடி மாதத்தில் அவர் வந்து கீழ் நோக்கின பாதை தெற்கு நோக்கி போகிறார். ஸோ அதை தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அந்த ஆடி மாதம் வரைக்கும் இந்த நான்கு மாத காலம் இந்த சூரியனினுடைய பாதைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் இந்த சித்திரை மாதத்தில் நமக்கு என்ன மாதிரியான முக்கிய விசேஷங்கள் எல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chithirai யில் வந்து வரக்கூடிய அமாவாசை அண்ட் சித்ரா பௌர்ணமி. ஸோ இந்த சித்ரா அமாவாசையில் சூரியன் வந்து சந்திரனும் நேர்கோட்டில் இருக்காங்க. அதில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சூரியன் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம்னு சொல்கிறோம். இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த அமாவாசைக்கு பிறகு சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் வரார் பார்த்தீங்களா? அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், அன்றைய நாளில் இந்த அக்ஷய திருத்தியைன்னு சொல்கிறோம். ஸோ இந்த சித்திரை மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இறை வழிபாட்டிற்கும், இந்த சித்திரை அமாவாசையில் நம்ம பித்ருக்கள் காரியங்கள் செய்வதற்கும், chithirai வருட பிறப்பு, chithirai முதல் நாள் அந்த சூரியன், அதாவது பித்ருக்கள் எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம், சூரியன் சார்ந்த, அதாவது சூரியனே காரக்கன்னு சொல்கிறோம், பித்ரு காரக்கன்னே சொல்லுவோம். அப்போ அந்த வருட பிறப்பில் அந்த chithirai விஷுன்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பிலேயே பித்ரு காரியங்கள் செய்வதும் ரொம்ப சிறப்பு. அதனால் சித்திரை மாதம் முதல் நாள் இறை வழிபாடு, உங்கள் இறந்தவர்களை நினைத்து நீங்கள் மானசீகமாக பிரார்த்தனை செய்து அன்னதானங்கள் செய்து உங்கள் குலதெய்வ கோயில் போயிட்டு வர்றது அவ்வளோ விசேஷம். அதே போல் அந்த அமாவாசை சூரியனோடு சேர்ந்த அந்த சந்திரன் வந்து நேர்கோட்டில் இருக்கார் இல்லையா அமாவாசையில், அந்த அமாவாசையும் ரொம்ப விசேஷம். அமாவாசைக்கு வரக்கூடிய மூன்றாவது நாள் அந்த சித்திரை மாதத்தில் வளர்பிறை திருத்தியை திதியை தான் நம்ம அக்ஷய திருத்தியைன்னு சொல்கிறோம். மூன்றாவது நாள் எல்லாரும் தங்கம் வாங்க ஓடுவாங்க. அன்றைக்கெல்லாம் தங்கம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாருமே அதாவதுங்க ஏதாவது ஒன்றை தவறாக ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம மிகைப்படுத்துவது தான். இந்த அக்ஷய திருதியைக்கு ஒரு கதை இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு கோவில் இதில் நான் கண்டிப்பாக அந்த கதையை வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த ச சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருத்தியை திதி அக்ஷய திருத்தியைன்னு சொல்கிறது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம் ஆரம்பிக்கிறதுன்னு. இந்த பித்ருக்காரகனான சூரியன் மேஷ ராசியில் உச்சபலம் பெற்று இருக்கும் பொழுது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு சில தான தர்மங்களை நம்ம செய்கிறோம். இந்த திருத்தியை திதியில் இந்த அக்ஷய திருத்தியை நாளில் நாம் நிறைய தர்ம காரியங்களை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அன்னதானங்கள் செய்யலாம், வஸ்திரதானங்கள் செய்யலாம், கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ கோவிலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை மாதத்தில் அதுவும் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் பண்ணலாம். அதே மாதிரி தாங்க சித்ரா பௌர்ணமி. இந்த துலாம் ராசியில் சித்ரா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பௌர்ணமி திதி வந்து அவ்வளோ விசேஷம். ஏன்னா சித்திரகுப்தனினுடைய பிறந்த நாள். இந்த சித்திரகுப்தன் வந்து நம்மளுடைய தலையெழுத்தை எழுதக்கூடியவர். இந்த சித்திரகுப்தனை இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம வணங்கினால் நம்ம செய்யக்கூடிய பாப அந்த கணக்கு எழுதுறார் இல்லையா, அந்த பாப கணக்கில் வந்து கொஞ்சம் குறையும். இந்த சித்ராகுப்த இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை வணங்கக்கூடிய நாளில் குபேரனையும் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அக்ஷய திருத்தியைன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது நாளும் சித்ரா பௌர்ணமியில் நம்ம வந்து குபேரனை வழிபாடு செய்வதும் இந்த சித்திரை மாதத்தில் நமக்கு ஒரு முக்கிய நாளாக கொடுக்குது. நமக்கு இந்த வ வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, அதே மாதிரி தேய்பிறையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி, இது எல்லாமே சித்திரை மாதத்தில் நமக்கு சிறப்பு நாட்கள் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் நமக்கு அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமே வந்து நடைபெறும். எல்லா கோவில்கள்லேயுமே பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் உற்சவங்கள் நடைபெறும். chithirai matham வந்து அம்மன் ஆலயங்கள்லேயும் அப்படி தான். ரொம்ப அம்மன் ஆலயங்கள்லேயும் நமக்கு தீ மிதிக்கிறது, பூச்சொரிதல், இது எல்லாமே வந்து நடைபெறும். chithirai matham நமக்கு இறை வழிபாட்டிற்கான ஒரு முக்கியமான மாதமாக சொல்லப்படுகிறது. இந்த சித்ரா இந்த சித்திரை வருடப்பிறப்பு அந்த முதல் நாள்லேயே நம்ம வந்து விஷு கனின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வருடம் பூரா நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருடப்பிறப்பில் வந்து நம்ம வீட்டில் விசேஷமான பூஜைகள் செய்து வேப்பம்பூ, மாங்காய் மற்றும் வெல்லம் இது கலந்த பச்சடி வந்து கண்டிப்பாக பண்ணணும். இது தெலுங்குக்காரங்க யுகாதிக்கு பண்ணுவாங்க, தமிழ்காரங்க அவங்க வருஷப்பிறப்புக்கு பண்ணுவாங்க. ஸோ சூரியனினுடைய இந்த பிரவேசமானது இந்த சித்திரை மாதத்தில் நமக்கு சித்ரா பௌர்ணமி மற்றும் chithirai அமாவாசை ரொம்ப விசேஷம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திருத்தியை இதுவும் நமக்கு ரொம்ப விசேஷமான நாள் தான். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அழகர் ஆற்றுல இறங்கிறது மீனாட்சி திருக்கல்யாணம். ஸோ மதுரை அப்படின்னாலே chithirai தான். chithirai matham அப்படின்னாலே மதுரையில் வரக்கூடிய திருவிழா தான். ஸோ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரினுடைய திருக்கல்யாணம் இந்த சித்திரை மாதத்தில் கொடியேற்றத்துடன் அது ஆரம்பமாகி நமக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு மீனாட்சி அம்மன் வந்து அவ அவ வந்து அரசாண்டது. அப்போ சூரியன் நீங்கள் வந்து பாருங்கள், ஜாதகத்துலேயும் இந்த சூரியன் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது தான் ஸ்ரீராம நவமியும் வரும். இந்த ஸ்ரீராம நவமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் நவமி திதியில் நிறைய கோவில்களில் ஸ்ரீராம நவமி அப்போ தான் கொண்டாடுவாள். ராமர் பிறந்த ஜாதத்துலேயும் சூரியன் உச்சபலம் பெற்றிருக்கும். ஸோ இந்த மேஷ ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் மீனாட்சி அம்மன் வந்து அவள் அரசாள்றா. அவள் கையில் வந்து செங்கோலை கொடுத்து அவள் அஷ்டதிக்கும் சென்று அவள் வந்து எல்லாரையும் இந்த உலகத்து, அதாவது பூலோகம், தேவலோகம், எல்லா லோகத்துலேயும் போய் எல்லாரையும் ஜெயிச்சுட்டு வரா. அப்படி அவளை அப்படி அவள் சிவபெருமானை பார்க்கும் பொழுதுதான் அவளுடைய தனம் வந்து ஒன்று, மூணு தனங்களுடைய பெண்ணாகத்தானே அவள் பிறக்கிறா. அதில் ஒரு தனம் அவரை பார்க்கும் பொழுது விழுது. ஸோ மீனாட்சியினுடைய திருக்கல்யாணம் அப்படிங்கிறது சித்திரை மாதத்தில் நடைபெறும். ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் இந்த chithirai matham. ஸோ ஆன்மீகத்திற்கு ஒரு பெரிய சிறந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த கோடை உற்சவங்கள் எல்லா ஆலயங்கள்லேயும் பார்த்திங்கன்னா கோடை உற்சவம் நடைபெறும். திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாளினுடைய உற்சவம் நடக்கும். பத்து நாட்கள் எல்லா ஊர்கள்லேயுமே பொதுவாக சித்திரை மாதத்து பிரம்மோற்சவம் வந்து கோவில்களில் நடைபெறும். ஸோ ஆன்மீகத்திற்கான ஒரு சிறந்த மாதம், நம்ம குலதெய்வத்தை சென்று வணங்கக்கூடிய ஒரு மாதம், சித்திரகுப்தனை சென்று வணங்கக்கூடிய ஒரு மாதம், குபேரனை வணங்கக்கூடிய ஒரு மாதம். இந்த சித்திரை மாதத்தில் நம்ம இந்த தெய்வ தரிசனங்களாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வரக்கூடிய பாபங்களை எல்லாம் தீர்க்கணும்னு செய்யக்கூடிய பித்ரு காரியங்கள், இது அனைத்தையும் செய்து இந்த சித்திரை மாதத்தில் நமக்கு எல்லா நன்மைகளையும் நமக்கு பெறணும் அப்படின்னா இறைவனினுடைய ஒரு பெரிய நமக்கு ஆசீர்வாதம் தேவை. ஸோ இந்த சித்திரை மாதத்தில் தான் நமக்கு இந்த அக்னி நட்சத்திரம் அந்த முடிவில் வந்து ஆரம்பிக்கும். இருபத்தி ஏழு நாட்கள் இந்த சூரியன் வந்து எப்போ கிருத்திகா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அப்போ தான் அக்னி நட்சத்திரம் வந்து ஆரம்பமாகும். இப்படி பல சிறப்புகள் உடைய இந்த சித்திரை மாதத்தில் ஒரு முறையாவது நாமளும் நம்ம குலதெய்வத்தை சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் ஃபஸ்ட்டு நிவர்த்தியாகும். இந்த விஸ்வாவசு வருடம் நமக்கு நல்லா இருக்கணும், வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம போய் நம்ம குலதெய்வத்தை சென்று வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்தால் இன்னுமே மிகவும் சிறப்பு. என்ன நேயர்களே, இந்த chithirai matham எப்படி இருக்கும், இந்த சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, எப்படிப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சித்திரை மாதங்கிறதே பொதுவாக எல்லாருக்கும் லீவ் தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையில் உங்கள் குலதெய்வ ஆலயம் போயிட்டு ஒன்று அமாவாசையிலையோ பௌர்ணமியிலையோ தெய்வ வழிபாடை செய்து விட்டு வாங்க. சித்திரை மாதத்தில் சித்திரகுப்தனினுடைய அருளையும் நம்ம பெறலாம். சித்திரகுப்தனுக்குன்னு எங்கேயும் பெருசாக கோவில் இல்லை, காஞ்சிபுரத்தில் கோவில் இருக்குது. அதே மாதிரி திருவண்ணாமலையில் உண்ணாமலையார் சன்னதிக்கு நேர சித்திரகுப்தனினுடைய சன்னதி இருக்குது. அங்கேயும் போய் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்து விட்டு வரலாம். இந்த வருடம் பிறப்பு, இந்த விஸ்வாவசு வருடம் பிறந்து இந்த chithirai matham அனைத்து விதமான நன்மைகளும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு இறைவனை நாமளும் வேண்டிக் கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.